நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா லீடு கம்பேரிசன். நிறைய பேர் வந்து ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதே மாதிரி காஸ்ட் பர் லீடு வருமானு கேட்குறாங்க. அதாவது வந்து ஒரு லீடுக்கு எவ்வளோ காஸ்ட்டு செலவாகும்னு கேட்டிருக்காங்க. நான் அதனால தான் கம்பேரிசன் 3 கம்பேரிசன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ராஜெக்டை பாருங்கள், 8 ரூபா தான் போயிருக்கு. ஒரு லீடுக்கு வந்து 8 ரூபாங்கிறது வந்து செலவாயிருக்கு. சரிங்களா? அடுத்த கேம்பெயின் காட்டுறேன் பாருங்க. இது வந்து 211 ரூபா போயிருக்கு ஒரு லீடுக்கு. சரிங்களா? 8 ரூபா இங்கே இருக்குது, 211 ரூபா இருக்குது. ஸோ அப்போ வேறு வேறு ப்ராஜெக்ட்டு, வேறு வேறு டார்கெட் ஆடியன்ஸ், வேறு வேறு லொக்கேஷன். சரிங்களா? மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 48 ரூபா ஒரு லீடோட காஸ்ட் வந்து 48 ரூபா. ஸோ புரிஞ்சுதுங்களா? ஸோ லீடுங்கிறது வந்து பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் மாறும். இது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 கேம்பெயின் நேரம் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ஒரு அளவுக்கு வந்து நம்ம லீடு வந்து எப்படி வருது, என்ன காஸ்ட்டில் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இதுக்கு வந்து 4-5 கேட்டகரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ப்ராசஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் லீடு ரன் பண்ணேன், நானே பண்ணேன் அப்படின்னா நடக்காதுங்க. இது வந்து மல்டி ப்ராசஸ், நிறைய விஷயங்கள் நம்ம இதில் ஆட் பண்ணணும். அதே மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் ஃபில்டர் பண்ணாதான் உங்களுக்கு எக்ஸாக்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். சரிங்களா? லீடுங்கிறது அப்போவே வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு மாதம் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.